அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசுந்தங்களே, அக்னி நட்சத்திரம் 2024 4/5/2024 முதல் 28/5/2024 வரை அக்னி நட்சத்திரம் நடைபெற உள்ளது, இருக்க போகின்றது. இந்த அக்னி நட்சத்திர காலத்தில் சூரிய பகவானின் பரிபூர்ணமான அருள் கடாட்சம் உங்கள் வீட்டிற்கு கிடைக்க வேண்டும். சூரிய பகவான் நம்முடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்தில் நேரடியாக தொடர்பு கொண்டுள்ள ஒரு கிரகம். நவகிரகத்தில் தலைமை கிரகம் சூரிய பகவான். இந்த சூரிய பகவானுடைய அருள் இருந்தால் தான் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களை உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். புதிய புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். மன தைரியம் ஏற்படும். நீங்கள் காரியத்தடை இல்லாமல் எல்லா காரியத்தையும் சாதகமாக முடித்து கொள்ள சூரிய பகவானின் பரிபூர்ணமான அருள் கடாட்சம் கிடைக்கும். அதை போல தந்தை வழியாக உங்களுக்கு நல்லது நடக்கணும் அப்படின்னாலும் சரி, தந்தை ஆரோக்கியமாக இருக்கணும்னாலும் சரி, இந்த சூரிய பகவானுடைய அருள் உங்களுக்கு கண்டிப்பாக தேவை. அக்னி நட்சத்திர காலத்தில் சூரிய பகவான் உச்சத்தில் இருப்பார். உச்சத்தில் இருக்கும் சூரிய பகவானை குளிர வைப்பதற்காக தினமும் நீங்கள் காலை எழுந்தவுடன் 4ஆம் தேதியிலிருந்து 28ஆம் தேதி வரைக்கும் காலை எழுந்தவுடன் உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஒரு நிறை சொம்பு அல்லது நிறை குடம் தண்ணீர் வைக்க வேண்டும். சுத்தமான தண்ணீர். தனி பூஜை அறையாக இருந்தால் ஒரு நிறை குடம் வச்சுக்கோங்க. இல்லை செல்ஃப் மாதிரி தான் சாமி இருக்குது அப்படின்னா ஒரு சின்ன சொம்பு எடுத்து, அது எந்த சொம்பாக இருந்தாலும் பரவாயில்ல, எடுத்து அதில் தண்ணீர் முழுமையாக நிரப்பி கொஞ்சம் மஞ்சள் தூள் அதில் போட்டு பூஜை அறையில் வச்சிருங்க. இப்போ 4ஆம் தேதி நீங்கள் வச்சிட்டீங்கன்னு சொன்னால் 5ஆம் தேதி காலை எழுந்ததும் வீடு வாசல் தெளிப்பதற்கு அந்த தண்ணீரை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இப்படி ஒவ்வொரு நாளும் தினமும் காலையில் தண்ணீரை மாற்றணும். 4ஆம் தேதி காலையில் வைத்த தண்ணீர் 5ஆம் தேதி காலை வரைக்கும் அப்படியே இருக்கணும். 5ஆம் தேதி தண்ணீர் எடுத்து நீங்கள் வாசல் தெளிக்க பயன்படுத்திட்டு மீண்டும் தண்ணீர் பிடிச்சு பூஜை அறையில் வைத்து விட வேண்டும். 25 நாட்களும் தொடர்ந்து இதை செய்யுங்கள். நான் பல வருடமாக இந்த ஆலோசனை தந்துட்டு இருக்கேன். ஒவ்வொரு வருடமும் உங்களுக்கு நினைவுபடுத்திட்டு இருக்கேன். இது செய்யறதுனால சூரிய பகவானினுடைய அருள் முழுமையாக கிடைக்கும். நமது அறக்கட்டளையின் சார்பாக 4ஆம் தேதியிலிருந்து 28ஆம் தேதி வரை தினமும் காலையில் சூரிய பகவானை வணங்குவதற்கு, சூரிய பகவானின் அருள் கிடைப்பதற்கு, நினைத்த காரியத்தை நீங்கள் அடைவதற்கு ஒரு எளிய surya valibadu வாட்ஸ்அப் மூலமாக சொல்லித்தர போகிறேன். அந்த குழு நாளை மாலை தொடங்கப்படும். அதாவது 3ஆம் தேதி மாலை தொடங்கப்படும். 4ஆம் தேதியிலிருந்து அந்த குழுவில் பாடங்கள் அனுப்பப்படும். அந்த குழுவுக்கு சேர என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். சிறிய கட்டணம், சேவை கட்டணம் செலுத்தி இந்த குழுவில் இணைந்து கொள்ளலாம். சூரிய பகவானின் அருளை பெற்றுக்கொள்ளலாம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.